Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கார பொறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக் என்ன செய்கிறதுன்னு தெரியலையா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த கோகோனட் ஆயில் தான் இதுக்கு ஃபுல் டேஸ்ட்டும் கொடுக்க போகிறது. அதில் 1/2 கப் கிரவுண்ட்நட் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வறுக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வறுகடலை சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கலர் மாறினவுடனே நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டை சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவரை தரும். நல்லா தட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வறுத்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு, இந்த பொரிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். இப்போ இதில் நம்ம பொரியை ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு பொரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணோடனே இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் மாற்றி அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. துருவி வச்சுருக்கிற கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஓமப்பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிக்சர் எது வேணாலும் கார சேவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாருக்குமே பிடிச்ச ரோட்டுக்கடை காரப்பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளான 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற ஒரு ஸ்நாக் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.